வணக்கம். எல்லா புகழும் செந்தில் முருகனுக்கே. நம்ம இப்போ ஆடி மாத ராசி பலன் பார்க்க இருக்கிறோம். நம்ம மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. இப்போ மிதுன ராசி ஆற்றல் மிகு மிதுன ராசி அன்பர்களே, ராசியில் புதன் வலுப்பெற்று இருப்பதால் அதோடு சேர்ந்து குருவும் சேர்ந்திருப்பார். உடல்நலத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ சொந்த முயற்சியில் எந்த தொழில் செய்யணும், ஏதாவது ஒரு வருமானத்தை தேடணும் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் நமக்கு நல்லா இருக்கும். இப்போ இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் இருப்பதால் வந்து தன் குடும்பம் சார்ந்த முயற்சி, குடும்பத்துக்காக என்ன ஒரு செயல்பாடு செஞ்சோம்னாலும் இந்த இடத்துல இரண்டாம் இடம் சூரியன் இருப்பதால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு தகப்பனா ஒரு ஆணுக்கு இந்த மாத பலனில் இப்போ சூரியன் வலுத்திருக்கிறதுனால கொஞ்சம் வேலை வாய்ப்புகள், தொழில் முறைகள் எல்லாமே நல்லா இருக்கும். மூன்றாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது இணைஞ்சிருக்கு. அதில் அப்புறம் எது நம்ம முயற்சி பண்ணால் எல்லாமே வெற்றி அடையும். ஆனால் கேது இணைந்து இருக்கிறதுனால நம்ம காலையிலே ஒரு விடிய காலையிலே எந்திரிச்சு நம்ம குளித்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் அருகில் இருக்கிற ஒரு விநாயகர் போயிட்டு தரிசிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம என்ன வேலைகள் செய்யணுமோ ருட்டீனாக செய்கிற லைஃப்பை நம்ம செஞ்சோம்னா அந்த மாதத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா கேது வந்து நம்மளை நம்ம ஒரு சோம்பேறியாக்கும், நமக்கு ஒரு விரும்பத்தகாத வேலைகளை நம்ம செய்ய வைக்கும். அதனால நம்ம வந்து காலையில் எந்திரிச்சு வெள்ளனே எந்திரிச்சு விநாயகர் கோயில் போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து நம்மளோட ரொட்டீன் லைஃப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ண கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு சனி சேர்ந்து இருக்கிறதுனால பங்காளி வகையறால் ஒரு சில பிரச்சனை வரலாம். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து கவனமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் சொந்த ஊரை விட்டு வெளியில் போய் ஏதாவது பொழப்பு பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் இடத்தகராறு இல்லை பங்காளி வகையறால் கொஞ்சம் ஒரு சில வகையில் பிரச்சனைகளை கொடுக்கும். 10ஆம் இடத்துல சந்திரன் இருப்பதால் நீங்கள் வேலையோ தொழிலோ ஒரு நீர் சம்மந்தமான தொழிலோ ஏதோ செஞ்சீங்கனாலும் ஒரு நல்ல வருவாய் ஈட்டலாம். தொழிற்ஸ்தானத்தில் 10ஆம் இடத்துல போய் சந்திரன் உட்காந்துருக்கிறதுனால இந்த மாத காலகட்டத்தில். இப்போ 12ஆம் இடத்துல சுக்கிரன் வலுத்து போய் உட்காந்துருக்கு. 12ஆம் அதிபதியாகவும் நல்ல வளமாக இருக்கிறதுனால இப்போ நீங்கள் ஒரு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சொந்த சாதம் நல்லா ஒத்துழைப்பாக இருக்குது அப்படின்னா வெளிநாடு போகிறா இருந்தால் நல்லா போகலாம். வண்டி வாகனம் வாங்குறா இருந்தாலும் இந்த நேரத்தில் பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறா இருந்தாலும் நல்ல ஒரு யோகமான காலமாக இந்த மாதம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாத பலனில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு 100க்கு 75% ஒரு நல்ல பலனையே கொடுக்குறது மாதிரி இருக்குது. ஏதாவது பார்த்து உங்கள் ஜியோ ஜாதகம் நல்லா ஒத்துழைச்சிச்சின்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஃபேவரபுளாக இருக்கும். நமக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய ராசி வந்து கடகராசி. தாயுள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, ராசியில் சூரியன் இருப்பதால் தன்னம்பிக்கை மிக கூடுதலாகவே இருக்கும். இந்த காரியம் எந்த காரியம் செஞ்சாலும் நீங்கள் ஒரு போராடி வெற்றி பெற்றுடலாம். அதில் ஒரு நம்பிக்கையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதத்தில் சூரிய நமஸ்காரம் காலையில் எந்திரிச்சு நம்ம சூரிய நமஸ்காரம் செய்துட்டு ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையில் நல்லா இருக்கும். நீங்கள் செய்கிற முயற்சிகள் வெற்றி அடைகிறதுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போ இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாக்கு கொடுக்குறதுல கொஞ்சம் தவிர்க்கணும் இந்த மாதத்தில். இப்போ இரண்டாம் இடத்துல கேது இருப்பதால் வந்து இப்போ பண விஷயத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். எதை இடத்துல வாக்கு கொடுத்துவிட்டு திருப்பி நான் தரேன் வரேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாக்கு கொடுத்து தடுமாறிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கேது வந்து கொஞ்சம் இடைஞ்சலை கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் இரண்டாம் இடத்து வாயிலாக பார்க்க போகும்போது வாக்கு கொடுக்கறத கொஞ்சம் தவிர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ எட்டாம் இடத்துல ராகு சனி இருக்குது. இப்போ வண்டி வாகனத்தில் நீங்கள் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக செல்வது மாதிரி இருக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது 100 கிலோ அப்போ தான் போவேன், 80 தான் போவேங்கிற மாதிரியும் நிதானமான ஸ்பீடில் போய் பயணத்தை நல்லா தொடருங்க. இப்போ நீங்கள் அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருக்குது. தாய் உடல்நலத்தில் நல்ல ஒரு உடல்நிலை மேம்படும். சொந்த பங்காளிய வகையிலால் இணக்கம் ஏற்படும். குலதெய்வ அருள் நல்லா கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அதே மாதிரிக்கே 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருப்பதால், அதுவும் வலுப்பெற்று இருப்பதால் மனைவி பார்த்தீங்கன்னா ஒரு நல்லதொரு இணக்கமாக இருப்பாங்க. பெண்களுக்கு உபயோகப்படுற மாதிரிக்கே ஒரு தொழில் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இதில் எந்த தொழில் செஞ்சாலும் பெண்களுக்கு உபயோகப்படுற மாதிரிக்கே ஒரு தொழிலோ வேலையோ எது செஞ்சாலும் ஒரு வருமானங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா புதனும் குருவும் சேர்ந்து இருக்குது, வலுப்பெற்று இருக்குது. அப்போ வெளிநாடு போகும் யோகம் இருக்குது உங்களுக்கும். அது நம்ம சொந்த ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம அதுக்கு உள்ள இது பண்ணலாம். வெளிநாடு போக ட்ரை பண்ணிங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். 12ஆம் இடம் கொஞ்சம் வலுப்பெற்று புதன் குரு இருக்கும். பொதுவாகவே இந்த ஆடி மாதத்தில் கிரகங்கள் சுக்கிரன், புதன், சனி இவங்க கிரகங்கள்லாம் கொஞ்சம் நல்லா வலுப்பெற்று இருக்கிறதுனால இந்த மாதம் கொஞ்சம் எல்லா ராசிக்குமே கொஞ்சம் ஃபேவராகவே ஓரளவு இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களோட பலனை மொத்த கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 70% கொஞ்சம் நற்பலனாகவே கிடைக்கும். நீ ஒரு முயற்சி பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமைக்கு அடுத்த கட்டத்துக்கு நாள்றதுக்கு இந்த மாதத்தை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தொடர்ந்து வீடியோக்களை பார்ப்பதற்காக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி கமாண்டை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.